அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய ஹதீஸில் நாம் பார்க்க இருப்பது மூன்று குகைவாசிகளின் வரலாறு தான். முன்னொரு காலத்தில் மூன்று மனிதர்கள் நடந்து சென்றனர். அப்போது மழை பொழிந்தது. அவர்கள் மலையில் உள்ள குகையில் நுழைந்தனர். ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து குகைவாசலை அடைத்தது. அப்போது அவர்கள் தமக்குள், நீங்கள் செய்த நல்லறங்களில் மிகச் சிறந்தவை கூறி அல்லாவிடம் பிரார்த்தியுங்கள் என்றனர். அவர்களில் ஒருவர், இறைவா, எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர் இருந்தனர். நான் ஆடு மேய்க்க வெளியே சென்றுவிட்டு பிறகு வந்து பால் கறந்து என் பால் பாத்திரத்தை பெற்றோர்களிடம் கொண்டு வருவேன். அவர்கள் அருந்துவார்கள். பிறகு குழந்தைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் என் மனைவிக்கும் கொடுப்பேன். ஓர் இரவு தாமதமாக வந்தேன். பெற்றோர் உறங்கிவிட்டனர். அவர்களை எழுப்புவதை நான் விரும்பவில்லை. குழந்தை பசியால் என் காலடியில் அழுதனர். விடியும் வரை இதே நிலை நீடித்தது. இறைவா, நான் இதை உன்னுடைய திருப்தியை நாடி செய்திருப்பதாக நீ அறிந்தால் நாங்கள் வானத்தை பார்க்கும் வகையில் ஓர் இடைவெளியை ஏற்படுத்து என கூறினார். அவ்வாறு பாறை விலகி இடைவெளி உண்டானது. மற்றொருவர், இறைவா, என்னுடைய தந்தையின் உடன் பிறந்தாரின் மகளை எந்த ஆணும் எந்த பெண்ணையும் விரும்புவதை விட அதிகமாக விரும்பினேன் என்பதை நீ அறிவாய். அவள் தனக்கு 100 தீனார் தரும் வரை தன்னை அடைய முடியாது என்றாள். நான் உழைத்து 100 தீனாரை திரட்டினேன். அவளை நெருங்கிய போது, அல்லாவை அஞ்சிக்கொள், உரிய முறையின்றி முத்திரையை உடைக்காதே என்று அவள் கூறினாள். உடனே அவளை விட்டு நான் எழுந்து விட்டேன். இதை உன்னுடைய திருப்தியை நாடி நான் செய்திருப்பதாக நீ அறிந்தால் இந்த சிரமத்தை விட்டு நீக்கு என கூறினார். அல்லாஹ் அவர்களை விட்டும் 3ல் 2 மடங்கு சிரமத்தை நீக்கினான். மற்றொருவர், இறைவா, நான் செய்திருப்பதாக நீ அறிந்தால் எங்களை விட்டு இந்த சிரமத்தை நீக்கு என கூறினார். முழுமையாக சிரமம் விலகியது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 2215. அறிவித்தவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.